அட்டன் பண்ணி பேசு மாமா கிட்ட. அட்டன் பண்ணி என்னன்னு கேளு. அட்டன் பண்ணியா? ஆ, என்ன மாமான்னு கேளு. இங்க இங்க அந்த கடையில ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் அந்த கவர் வந்திருக்கா. அந்த கவர் எடுத்துட்டு வா, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாத்துட்டு. அந்த கவர் எடுத்துருவா, நான் பார்க்கணும்ல என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கணும். என்ன வாங்கிட்டு வந்த? சாப்பிட்டியாலாம்? ம், அது போன கொண்டா. ஆ, இந்த கொண்டா. அது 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 உள்ள வச்சுக்கிறேன். அந்த பைசாவை கொண்டா. போன உள்ள வச்சுக்கிறேன், கொண்டா. இந்த தரேன், இந்த உள்ள வச்சுட்டு தரேன். பிஸ்கட் சாப்பிடலையா நீ? சாப்பிட்டியா பிஸ்கட்டு? இந்த இதை கொண்டு ஒரு டப்பால போட்டு வை, அப்புறம் திரும்பி சாப்பிடலாம். இந்தா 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 இந்தா. இங்க எடுத்துட்டு வா, போன் எடுத்துட்டு வா, யாருன்னு பாப்போம். போன் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இங்க கொண்டா, அப்புறம் வாங்கி பாக்குறான். இங்க கொண்டா சீக்கிரம். தென்மேற்கு பருவக்காற்று வாங்க. ஹாய் கவிதா சிஸ்டர் வாங்க. சாப்பிட்டாச்சு சிஸ்டர், இப்போதான் சிஸ்டர் வாங்க சாப்பிட்டோம். வணக்கம். இனிய காலை வணக்கம். இனிய காலை வணக்கம். இரு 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 இரு. இளவரசி நலம். நாங்க நல்லா இருக்கோங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜீவானந்தம் வாங்க. காலை வணக்கம். இரு இருங்க, பெரிய நாய் ஃபோன் அடிக்கும். ஹலோ சொல்லு. ஐயோ என்னோட தான் பிரச்சனையே. அதான் என்னோட ஆப் வந்து க்ளோஸ் ஆகி திரும்ப அது இன்ஸ்டால் பண்ணியும் அது வரவே இல்லை. ஏன்னா இன்வேல்யூடு வேல்யூடுன்னு வருது. ஆமா, இன்வேல்யூடு யூஸ்ன்னு வருது. அப்படி
அப்புறம் மேம் போட்டாங்களாமே உங்களோடத.
இப்போ அவங்க தான் போட்டுட்டு இருக்காங்க.
அதான் அவங்க சொன்னாங்க, நான் போட்டேம்மா போனதே இல்ல அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை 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 அவங்களுக்கு வந்து நான் வந்து என்னோடதுல இதான் வருதுன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆப்பில் போட்டு விட்டேன் சிங்கப்பெண்ணை குரூப்பில்.
அது ஆ ஆ
திரும்ப திரும்ப ஓப்பன் பண்ணா இதான் வருது, இன்வேலிட் யூஸ்ன்னு வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு போட்ட பிறகு தான் அப்புறம் எனக்கு பதிலாக அவங்க போட்டுட்டு இருக்காங்க இப்போ ஆப்பு.
சரி சரிக்கா.
ஆ சரிப்பா, அதனா உடனே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்ப்பா.
ஆ சரிக்கா. அதான் என்ன இப்ப ஃபோன் அடிச்சு மேம் கேட்டாங்க.
ஆ ஆ உடனே அதனா உடனே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான். வரலன்னதுமே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஆ சரிக்கா.
ஆ சரிப்பா, சம்பளம் ஏறிடுச்சுப்பா.
ஆ சரிக்கா.
ஆ சரிப்பா. ஆ வாங்க ஜீவானந்தம் வாங்க. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்று உங்கள் முகத்தில் அதிர்ஷ்டலட்சுமி கலாச்சம் தெரிகின்றது அம்மோனி. அப்படிங்களா? ஓகேங்க. ஏன் இவ்வளோ நாள் தெரியலையா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. லைவ்ல இருக்கீங்களா? ஜீவானந்தம் ஆளே காணோம். இந்த இடத்தில் அமர்ந்து எப்போதும் லைவ் போடுகிறீங்க, இந்த இடம் ராசியான இடமா? இங்க டவர் கிடைக்குங்க, அதனாலங்க. வீட்டுல உட்காந்தா டவர் கிடைக்காது. டவர் ப்ராப்ளம் இங்க, அதனால. ஹாய் தமிழ்ச்செல்வன், வாங்க வாங்க. காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா தமிழ்ச்செல்வன்? ஹாய் சொல்லி என்ன பண்ற? சாப்பிட்டியா? ஸ்கூலுக்கு போயிட்டு வா. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இப்பதான் சாப்பிட்டுட்டு லைவ் போடுறேன். நீங்க சாப்பிட்டுட்டீங்களா? Like done three. Okay, thank you Tamilselvan. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்கள் டீச்சர் தானே? இல்ல இல்லைங்க, டீச்சர்னா இல்லைங்க நானு.
நீங்க டீச்சர் மாதிரி இருக்கீங்க அப்படிங்களா? இருந்தேன், இப்போதைக்கு இல்லைங்க. தம்பி தம்பிக்கு மூணு வயசு ஆகுது. அவனை ஸ்கூல் சேர்க்கிற வரைக்கும் எங்கேயுமே போக முடியாது இப்போதைக்கு. அதனால மூணு வருஷமா ஸ்டாப். அடுத்த வருஷம் தான் சிபிஎஸ் சேர்த்துட்டு தான் எங்கேயா இருந்தாலும். நான் இப்பதான் சமைக்கிறேன், வேலை முடிஞ்சு வந்துட்டு. அப்படிங்களா? இப்ப டைம் என்ன தமிழ்ச்செல்வன் அங்கிட்டு? ஆமா, டீச்சர் தான். Head master. ஏன் அந்த அளவுக்குன்னா என்ன கலாய்க்கிறீங்க வச்சு எல்லாரும்? செந்தில்குமார் வாங்க. ஹாய் ஸ்ருதி, நலமா? சாப்பிட்டியா? நாங்க நல்லா இருக்கோங்க, சாப்பிட்டோம். நீங்க நல்லா இருக்கீங்களா செந்தில்குமார்? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. இங்க டைம் எட்டு. ஓ அப்பயா? அப்ப ஒன் ஹவர்ல சமைச்சு ஒன்பது மணிக்கு சாப்பிடலாமாங்க. இங்க மணி கரெக்டா பத்தரை. இங்க பத்தரை, அங்க எட்டு மணி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் நல்லா இருக்கேன். பிள்ளைகள் எங்க காணும்? ஆ, ரெண்டு பேரும் ஸ்கூல் போயிட்டாங்க செந்தில்குமார். தம்பி மட்டும்தான் வீட்டில் இருக்கான். ரெண்டு பேரும் இப்பதான் கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தேன் நான். இனிமே ஈவினிங் தான் அழைக்க போகணும் பாப்பாவை. இப்போ கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. இங்க வந்து என்ன கட்டில படுத்துக்கோ, தாத்தாவோட ஃபேனை போட்டு. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாம், ரெண்டு நேரம் டிஃப்ரெண்ட், ரெண்டு மணி நேரம் டிஃப்ரெண்ட். ஓகே ஓகே தமிழ் செல்வன். அங்க போய் தாத்தாவோட கட் கட்டில படுத்துக்கோ போ. பட்டுட்டியே பட்டுட்டியே பட்டே, இங்க பாரு பட்டு, இங்க பாரு, என்ன பாரேன். என்ன மம்மி, என்ன மம்மினா என்ன மம்மி? இங்க பாரு பட்டு, இங்க பாரு பட்டு. ஐயோ போ மம்மி, என்ன போ மம்மி, என்ன சொன்னாலும் என்ன மம்மிங்கிற, போ மம்மிங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னங்க சாப்பாடு என்னங்க சாப்பாடு கொண்டு போவீங்களா? இல்லைங்க, சாப்பாடு செஞ்சு கொடுத்து விட்டேங்க. காலையில சேமியா கிச்சடி பண்ணி கொடுத்தா சாப்பிட்டுட்டாங்க. மதியத்துக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி வேணும் நாங்கள் அவங்க பசங்கலாம் கேட்டாங்களாம். அதனால செஞ்சு அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு எடுத்துட்டு போயிருக்கா. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. பையன் பேரு என்ன? ஆதிசிவன். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்கள். மாதிரி பசங்களுக்கு நல்ல மனசு. Very beautiful, nice. எதுக்கு அப்படி சொல்றீங்க? உங்க பாப்பா சாப்பாடு எடுத்துட்டு போறதுக்கு அவங்க ஒரு சில சாதம்னா நான் செய்யறது செய்யற அன்னைக்கு சேர்த்து செய்ய சொல்லுவோம். ரெண்டு கப்பில் வச்சு எடுத்துட்டு போயிடுவோம். அன்னைக்கு ஃபோன் அடிச்சு சொல்லி நீங்க எடுத்துட்டு வர வேணாம், நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி அவங்க கிளாஸே எல்லாருமே ஒரு ஒரு ரூபா வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கு அப்படிதான் மூணு கப்பு வச்சு எடுத்துட்டு போயிருக்கா. சொன்னாங்களாம், அம்மாவா செஞ்சு கொடுக்க சொல்லி எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொன்னாங்களாம். சூப்பர் பெரு குடுச காலத்துல வந்தான் உங்களுக்கு. சூப்பர் பேரா காலத்துல. ஆ சரி சரிங்க, நீங்க சொன்னா சரி. அப்படி இல்லைங்க, அவன் இல்லாம அவ்வளோ வர இருந்தோம். அதுக்கப்புறம் அவ அவர்கிட்ட போய் தான் அவன், அதனால அவரோட பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால அவர் பேர் வச்சுட்டேன், அவ்வளோதான். ஆதிசிவன் அவர் பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆதி சிவன் வச்சதுக்கு அவரோட ஃபுல் நேம் வரக்கூடாது அப்படின்னாங்க. அப்புறம் நேஷ் மட்டும் சேர்த்துக்கிட்டோம், சிவனேஷ், ஆதி சிவனேஷ்னு. ஆனால் கூப்பிடுறது எல்லாமே வந்து ஆதிசிவன் தான்.
பாப்பா ரெண்டுங்க ரெண்டுங்களும் சாப்பாடு கொண்டு போச்சு. இல்ல, அதுக்கு தான் சொன்னேன். அப்படியா? அவ எப்போதும் அப்படிதாங்க. ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போனாலும் அவருக்கு அவ அவளுக்கு ஒரு கப்பில் எடுத்துக்குவா. இன்னொரு கப்பில் அவங்க ஃப்ரெண்டுங்க அவங்க கிளாஸுக்கே அப்படியே எடுத்துக்குவா. போயிட்டு ஒரு ஒரு கப்பை மட்டும் அவங்கள்ட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்க சொல்லி எல்லார்ட்டையும் கொடுப்பா. ஏங்க நான் காலேஜ் படிச்சப்ப அப்படிதாங்க. எங்க அம்மா செய்யற சாப்பாடு எல்லாம் எங்க கிளாஸுக்கே எல்லாருக்கும் பிடிக்கும். நான் போயிட்டு சாப்பாடு வச்சுட்டு இந்தாண்ட போயிட்டு வரதுக்குள்ள எங்க பசங்களே காலி பண்ணிருவாங்க. பொண்ணுங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி பசங்க எடுத்து காலி பண்ணிட்டு கரெக்டா டிஃபன் பாக்ஸ கழுவ கூட மாட்டாங்க. அப்படியே பேக்ல எம்டி டப்பா போட்டு வச்சுருவாங்க. நான் டெய்லியும் பட்னியா தான் வருவேன் காலேஜ் படிக்கிறப்ப. எங்க அம்மாவோட அ- அடிமை எங்க கிளாஸ் வந்தாங்கன்னா அவ தான் சமைக்க சொல்லி சாப்பிடுவாங்க. ம். தெரிந்த ஒரு ஆமா, ஆமா. நீங்க சொல்றது உண்மைதாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கோம். ஒரு மூணு மாசம் ஆட்டி படைக்கும்னாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கும்னாங்க. பார்த்தாதான் தெரியும். ஆதி, போன் யார் இங்க எடுத்துட்டு வா. ஆதி, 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 டேய், ஆபீஸ்ல இருந்து போனா இருக்க போதுடா, போன கொண்டடா. ஆதி, ஆதி, இங்க பாரேன். பட்டு அப்புறம் போனை புடுங்கிப்பா, போன் கொடுக்க மாட்டேன். ஆதி, இங்க பாரேன். அப்புறம் போனை புடுங்கிப்பா, போனை கொடு. யார் அது? கொண்டா. டேய், உன்னை அடிக்க கூடாதுன்னு பார்த்தா. டேய், ஆபீஸ்ல இருந்து போன் யாரும் கேக்குறானா இல்லையா? இந்தா, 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 வச்சுக்க. ஆயா, ஆயா, ஆயா தான் பேசுறேன். ஆயா போன் பண்ணுது, என்ன பண்றீங்கன்னு. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்களா? யாருமே ஆளை காணுமே, பதிலே வரலையே. வனஜாட்சி வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பாடு சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. இப்போதாங்க ஸ்கூல்லேருந்து வந்து சாப்பிட்டு லைவ்ல உட்காந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Like done, thank you தேங்க்யூண்ணா. நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஹாய் ஹாய் வாங்க, காலை வணக்கம். புஷ்கான் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹரிஷ் எங்க பதில் பதில காணோம். ஹாய் சொன்னீங்க, ஹாய் சொன்னோம், அதுக்கப்புறம் பதில காணோம். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பிஸ்கட்லாம் பொறுக்குப்பா. அங்க பாருப்பா, எறும்பு வரப்போகுது. பட்டே, அங்க பாரு, பிஸ்கட்ல எறும்பு ஏறுது. பிஸ்கட் எடு. அப்புறம் இனிமே பிஸ்கட்டே வாங்கி தர மாட்டேன் உனக்கு. லைவ்ல இருக்கீங்க, லைவ்ல. கட் பண்ணி திரும்ப கூப்பிடு.